கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. விசுவாசத்தோடே மரிப்பாயாக. இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தோடே மரித்தார்கள். எபிரேயர் பதினொன்று பதிமூன்று. விசுவாச வீரர்கள் அனைவரும் விசுவாசத்தோடே மரித்தார்கள். தேவனுக்கு பிரியமான ஒரு ஜீவியம் செய்வதற்காக மட்டுமல்ல, தேவனுக்கு பிரியமானவர்களாக மரிப்பதற்கும் கூட நமக்கு விசுவாசம் தேவையாயிருக்கிறது. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் வாக்குத்தத்தங்களை அடைந்து கொள்ளாமற் போன போதிலும் விசுவாசத்தோடே மரித்தார்கள். விசுவாசத்தோடே மரித்தல் என்பதின் அர்த்தம் யாது? தெய்வீக சுகத்தில் விசுவாசம் வைத்தவர்களாய் மரிப்பது ஒரு விதத்தில் விசுவாசத்தோடே மரித்தல் ஆகும். ஆயினும் மருத்துவ உதவியை நாடாமல் மரிக்கும் அனைவரும் விசுவாசத்தோடே மரிக்கிறவர்களாயிராமல் இருக்கலாம். அநேகர் பயத்தினால் நிரப்பப்பட்டவர்களாக மரண பயம், நரகத்தை பற்றிய பயம், பிசாசை பற்றிய பயம் போன்றவற்றால் வாதிக்கப்பட்டு மரிக்கிறார்கள். விசுவாசத்தோடே மரித்தல் என்பது யாதொரு பயமும் அறவே அற்றவர்களாய் முற்றிலும் தேவன் மேல் நம்பிக்கை வைத்து மரித்தல் ஆகும். சிலருக்கு ஆச்சரியமானதொரு விசுவாசத்தின் வரம் இருக்கக்கூடும். வியாதியஸ்தரை குணமாக்கவும் மரித்தோரை எழுப்பவும் மற்றும் பல பலத்த கிரியைகளை செய்யவும் அவர்கள் விசுவாசமுள்ளவர்களாயிருப்பர். ஆனால் அந்த விசுவாசமானது அவர்களுடைய மரணத்தின் நேரத்தில் அவர்களுக்கு உதவி செய்யாது. சுபாவமாக உருவாக்கப்பட்ட விசுவாசம், அதாவது ஆவியின் கனியாகிய விசுவாசம் நமக்கு தேவையாயிருக்கிறது. நம் சபையின் ஸ்தாபகராகிய பாஸ்டர் பால் அவர்கள் மரண தருவாயில் இருந்தபோது அவர் முன்பு அங்கம் வைத்திருந்த சபையின் போதகர் அவரை காணும்படி வந்தார். பாஸ்டர் அவர்களின் சரீரத்தில் இருந்த கட்டிகளை சுட்டி காண்பித்து அவர், நீங்கள் இப்பொழுது அனுபவித்து கொண்டிருக்கிற வேதனைகளை பாருங்கள் என்று கூறினார். அப்பொழுது பாஸ்டர் அவர்கள் புன்முறுவலுடன், நீங்கள் அங்கேதான் பார்க்கிறீர்கள், தன் இருதயத்தை சுட்டி காட்டி இங்கே பார்க்கவில்லை, ஒரு சிங்கம் உள்ளே கர்ச்சித்து கொண்டிருக்கிறது என்று கூறினார். முழு ந நரகமும் நமக்கு விரோதமாக எழும்பினாலும் நாம் பயப்படக்கூடாது. நீதிமான்கள் சிங்கத்தை போல் தைரியமாயிருக்கிறார்கள். மிக ஆழ்ந்த துரி துயரத்திலும் நம் மரண வேளையிலும் கூட நாம் ஒரு சிங்கத்தை போலிருக்க வேண்டும். நமது முன்னாள் தலைமை பாஸ்டராயிருந்த பாஸ்டர் Lazarus அவர்கள் தன் மரண நேரத்தில் மிகவும் பலவீனமாயிருந்தார். ஆனால் அவருடைய ஆவியோ ஒரு சிங்கத்தை போல கர்ச்சித்து கொண்டிருந்தது. அந்நேரத்தில் அவர் தனது கரத்தை உயர்த்தி, ஜெயம் கொள்கிற தேவ சபையை பாதாளத்தின் வாசல்கள் ஒரு காலும் மேற்கொள்ள முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்தார். சிலர் தைரியம் உள்ளவர்கள் போலவும் பெரிய விசுவாசம் உள்ளவர்கள் போலவும் தென்படுவார்கள். ஆனால் அவர்களுடைய மரண நேரம் வரும்போது அவர்கள் அசைந்து விடுகின்றனர். விசுவாச வீரர்களோ விசுவாசத்திற்காக நின்றனர், விசுவாசத்திற்காக ஜீவித்தனர், விசுவாசத்திற்காக போராடினர், விசுவாசத்திற்காக மரித்தனர். ஆமென்.